எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டாம் தேதியா அல்லது இருபத்தி மூன்றாம் தேதியா, எந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க வேண்டும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்கு திதிகளில் சஷ்டி திதி எப்படி ஏற்றதாக இருக்கோ அதே மாதிரி நட்சத்திரங்களில் கிருத்திகைக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானால் சிறப்பு பெறும் நட்சத்திரம்னா அது விசாகம் நட்சத்திரம் தான். வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்தில் தான் சிவபெருமானின் ஐந்து முகங்கள் தவிர ஆறாவது முகமான அதோ முகத்தில் இருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளில் இருந்து ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதாரமும் எடுத்தாராம். முருகப்பெருமானின் ஐந்து திருமுகங்களை மட்டுமே நம்மால் தரிசனமும் செய்ய முடியும். ஆறாவது முகமான அதோ முகம் பின்புறம் மறைந்திருக்கின்ற காரணத்தினாலேயே அதோ முகத்தின் குணமாக வேண்டும் பக்தர்களுக்கு தேடி வந்து அருள் செய்யும் வேலையை பார்வதி தேவியிடம் இருந்து பெற்ற வேலினை கொண்டு முருகப்பெருமான் நிறைவேற்றி வருவதாக புராணங்களும் சொல்லுது. முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகம் இந்த ஆண்டு எந்த தேதியில் வருகின்றது என்ற குழப்பம் இப்பொழுதே ஆரம்பித்தும் இருக்கு. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்களில் ஒன்று. வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்திலேயே முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்களும் சொல்லுது. விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததாலேயே முருகப்பெருமானுக்கு விசாகன் என்ற ஒரு திருநாமமும் கூட இருக்கு. விசாகன் என்ற சொல்லுக்கு மயில் மீது உலா வருபவன் என்ற ஒரு பொருளும் இருக்கு. வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாகம் நட்சத்திரமும் ஒன்றிணையும் நாளையே வைகாசி விசாகமாக நாம கொண்டாடுறோம். எல்லா முருகன் ஆலயங்களிலும் வைகாசி விசாக பெருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவதும் வழக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் வைகாசி விசாக பெருவிழா பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படும் முறையும் கடைபிடிக்கப்படுது. சில இடங்களில் இதை வசந்த விழா என்ற பெயரிலும் நாம கொண்டாடுறோம். குறிப்பாக tiruchendur இல் வைகாசி விசாக பெருவிழாவின் எல்லா நாட்களிலும் கோவிலில் உள்ள வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசியை வழங்குகிறாரு முருகப்பெருமான். முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தன்று தன்னுடைய ஆறு திருமுகங்களிலும் அருள் மழையை பொழிவாருங்கிறதுனால இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பானது என்றும் சொல்லப்படுது. பல சிறப்புகளை உடைய வைகாசி விசாக பெருவிழா இந்த ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்பட இருப்பதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டும் இருக்கு. ஆனா மே இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஏழு பதினான்கு மணிக்கு தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. மே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு வரை திதி நீடிக்குது. அதே நேரம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணிக்கு விசாகம் நட்சத்திரம் ஆரம்பித்து மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியோடு நிறைவடையுது. இதனால வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டாம் தேதியா அல்லது இருபத்தி மூன்றாம் தேதியா என்ற குழப்பம் பலருக்குள்ளும் இருக்கும். இந்த இரண்டு நாட்களில் எந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற சந்தேகமும் நிச்சயமாக இருக்கும். உதயாதி கால நேரப்படி பார்த்தா மே இருபத்தி மூன்றாம் தேதி தான் சூரிய உதயத்தின் பொழுது விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து இருக்கு. ஆனா அன்றைய தினம் இரவு வரை பௌர்ணமி இருந்தாலும் காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியோடு விசாகம் நட்சத்திரம் முடிவடையுது. அதே நேரம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் காலை எட்டு பதினெட்டுக்கு ஆரம்பித்து நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் நீடிக்குது. முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தது விசாகம் நட்சத்திரத்தில் என்பதால் நட்சத்திர அடிப்படையில் மே இருபத்தி ரெண்டாம் தேதியையே வைகாசி விசாக நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம விரதமும் அனுஷ்டிக்கலாம். பெரும்பாலான முருகன் விழாக்கள் மற்றும் விரத நாட்கள் tiruchendur தலத்தை அடிப்படையாக வைத்தே கொண்டாடப்படும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான tiruchendur இல் இந்த ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வைகாசி விசாகம் திருவிழா கொண்டாடப்படவும் இருக்கு. அன்றைய தினம் நள்ளிரவு ஒரு மணிக்கே நடை திறக்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், உதய மார்த்தாண்ட பூஜை, விஸ்வரூப தரிசனம் உள்ளிட்ட வைபவங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் நடக்குது. மாலை நான்கு மணிக்கு மூலவருக்கு சாயரட்சை தீப ஆராதனையும் நடக்க போகுது. இதைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு உற்சவர் ஜெயந்திநாதர் தங்கச் சப்பரத்தில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி முனிக்குமாரர்களுக்கு சாப விமோசனம் வழங்கும் நிகழ்வும், மாலையில் வள்ளி தெய்வானையோடு தங்கச் சப்பரத்தில் ஜெயந்திநாதர் வீதி உலா வரும் வைபவமும் நடக்கவும் இருக்கு என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.